அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS விஜயை சிங்கப்பூரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினாரா? OPS தான் என்ன முடிவெடுப்பது என்று தெரியாமல் தொடர்ந்து திணறி வருகிறார். வரும் 7ஆம் தேதிக்கு அமித்ஷா அவர்கள் மீண்டும் தமிழகம் வரவுள்ளார். அப்பொழுது கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுப்பார் என்றும், மேலும் கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாகவும், இதுவரையிலும் NDA கூட்டணியில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, அமமுக, OPS அணி இருப்பதாக அவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் OPS தான் எந்த அணியில் இருக்கிறேன் என எனக்கே தெரியவில்லை என கூறி வருகிறார். இதேபோன்று அமமுகவின் தலைவர் பொதுச் செயலாளர் TTV Dinakaran நாங்கள் NDA கூட்டணியில் தான் இருக்கின்றோம் என கூறி வருகிறார். தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் என்ற 3 கட்சிகளும் நாங்கள் NDA கூட்டணியில் இல்லை என இதுவரையிலும் கூறி வருகிறார்கள். ஆனால் அமித்ஷா அவர்களோ தான் வருவதற்குள்ளாக இந்த கட்சிகளை ஒருங்கிணைத்து நமது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என அதிமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் தொடர்ந்து இந்த கட்சிகளோடு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஏற்கனவே OPS அவர்கள் தங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். அப்பொழுது நமது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. காரசாரமான விவாதம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. OPS இத்தனை காலம் எதற்காக அமைதியாக இருந்து வருகிறார்? எதற்காக பாரதிய ஜனதா கட்சியை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்க வேண்டும்? அவர்களை நம்பி நமது காலம்தான் வீணாகிறது. நமக்காக அவர்கள் என்ன செய்துள்ளார்கள்? ஒரு துரும்பை கூட எடுத்து வீசவில்லை. 2 முறை தமிழகத்திற்கு வந்தார் அமித்ஷா அவர்கள். உங்களை சந்தித்தாரா? உங்களை சந்திக்கவே விருப்பப்படாத அவருக்கு நீங்கள் ஏன் ஆதரவு தெரிவிக்க வேண்டும்? நீங்கள் சந்திக்க நேரம் கேட்டிருந்தீர்கள், அதற்காவது வாய்ப்பளித்தாரா? ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பளித்தார். அப்படியென்றால் அவர்கள் நம்மை மதிக்கவில்லை. அப்படியும் இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி நம்மை சந்திக்க அவர்களுக்கு அனுமதி அளிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். இதை புரிந்து கொண்டும் எதற்காக நாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் பின்னால் செல்ல வேண்டும்? அதிமுகவில் நம்மை இணைத்து விடுவோம் என்று கூறினார்கள், அதுவும் நடைபெறவில்லை. தொடர்ந்து நாம் காலத்தை கடத்தி வருகிறோம். இதே நிலையை நீடித்தால் இருக்கக்கூடிய ஒரு சில பேரும் நம்மை விட்டு சென்று விடுவார்கள். ஏற்கனவே நீங்கள் தனியாக வந்தபோது உங்களை ஆதரித்து 300 பொதுக்குழு உறுப்பினர்கள், முக்கிய தலைவர்கள் வந்தார்கள். அவர்கள் அனைவரும் நம்மோடு இருக்கிறார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். தற்பொழுது 10க்கும் குறைவான பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமே நம்மோடு உள்ளார்கள். இதற்கு யார் காரணம்? நாம் தான் காரணம். நாம் இதுவரையிலும் எந்த விதமான முடிவையும் தீர்க்கமாக எடுக்கவில்லை. தொடர்ந்து கட்சியில் இணைத்து விடுவோம் அல்லது பாரதிய ஜனதா கட்சி நம்மை அதிமுகவில் இணைத்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் நாம் அலட்சியமாக இருந்துவிட்டோம். ஆனால் அது இதுவரையிலும் நடைபெறவில்லை. இனிமேலும் பொறுமை காத்தால் இருக்கின்ற ஒரு சில பேரும் நம்மை விட்டு சென்று விடுவார்கள் என அனைத்து மாவட்ட செயலாளர்களுமே தங்களது ஆதங்கங்களை கொட்டி தீர்த்ததாக கூறப்படுகிறது. இறுதியாக பேசிய OPS அவர்களோ, உங்களது ஆதங்கம் எனக்கு புரிகிறது. இப்பொழுது நாம் அதிமுகவை உரிமை கொண்டாடி தேர்தல் ஆணையத்திலும் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்துள்ளோம். இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் தனியாக கட்சியை தொடங்கிவிட்டால் நாம் அதிமுகவிற்கு உரிமை கோர முடியாது. மேலும் நீதிமன்றமும் இவற்றை பயன்படுத்தி அதிமுகவை அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டுக் கொடுத்துவிடும்.
நாம் என்னதான் செய்ய முடியும்? பொறுமையாகத்தான் இருந்து ஆக வேண்டும். நீதிமன்ற வழக்குகள் முடியும் வரையில் நாம் எந்த விதமான முடிவையும் தெளிவாக எடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் இருந்து வருகிறோம் என கூறினாராம். அதற்கு ஒரு சில மாவட்ட செயலாளர்களோ, நீதிமன்றம் வழக்கு எப்பொழுது முடிவது, நாம் எப்பொழுது அதிகாரத்திற்கு வருவது, நீதிமன்ற வழக்குகள் முடிவதற்கு இன்னும் 4 ஆண்டு 5 ஆண்டுகள் கூட ஆகலாம். இதை நம்பிக்கொண்டிருந்தால் நாம் கட்சியை நடத்த முடியாது. மேலும் நீதிமன்ற வழக்கு அவர்களுக்கு சாதகமாக வந்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? அதற்கு பிறகு சுதாரித்துக் கொண்டு ஒரு கட்சியை தொடங்கும் பொழுது உங்கள் பின்னால் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்பொழுது நீங்கள் கூவி கூவி அழைத்தாலும் யாரும் வரமாட்டார்கள். அதற்கு நம்மோடு ஆட்கள் இருக்கும் பொழுதே இப்பொழுதே ஒரு கட்சியை தொடங்கி விடுவது நல்லது. இதுதான் நமக்கு சரியான நேரம். இந்த வாய்ப்பை விட்டுவிட்டால் இனி ஒருபோதும் நம்மால் எழுந்திருக்க முடியாது என பலர் ஆலோசனை கூறியதாக சொல்லப்படுகிறது. பின்பு என்ன கட்சி தொடங்கலாம் என்ற விவாதம் நடைபெற்ற போது அம்மா எம்ஜிஆர் பெயரில் அம்மா எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிவிடலாம் என கூறப்பட்டதாகவும், மேலும் சிங்கப்பூருக்கு சமீபத்தில் விஜய் அவர்கள் சென்றிருந்ததாகவும், அப்பொழுது OPS அவர்களும் தனது உடல்நல பிரச்சனைக்கு சிகிச்சைக்காக சென்றிருந்ததாகவும், இருவரும் அங்கு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு OPS அவர்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தினார் என அவர்களது தரப்பினர் கூறி வருகிறார்கள். ஆனால் விஜயோ OPSஓ இது பற்றி இதுவரையிலும் எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. ஒருவேளை OPS தனி கட்சி தொடங்கினால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.